24 தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நான் வந்து ப்ரொஃபஷனல் கொரியர் மூலம் அனுப்பிச்சிருக்கிறேன். இதுக்கான ரெக்கார்டு இது வந்து 11/74/70 முதலமைச்சருக்கு எப்போ நான் அனுப்பிச்சது அப்படின்னா 2021 17/8/2021 அனுப்பிச்சிருக்கிறேன். இந்த விஷயத்தை பற்றி தான் எழுதி. நான் இப்போ இந்த விஷயத்தை ஆரம்பிக்கவே இல்லை. இது வந்து தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அனுப்பிச்சது. அதில் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கேன். இந்த மட்டும் ஹைகோர்ட் மூலம் மாஸ்க்கு தலைப்பு வந்து ஆர்கே செல்வமணி சார்ட்ட சொன்னது எல்லாமே இதில் சொல்லியிருக்கிறேன். ஜாகுவார் தங்கம் வந்து உங்களுக்கு தான் இந்த தலைப்பு, நான் யாருக்கும் என்ஓசி கொடுக்கலங்கிற முதற்கொண்டு நம்மளுடைய தயாரிப்பாளர் முரளி ராமசாமி தலைவர் அவர்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்கிறேன். இதெல்லாம் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே பண்ணியிருக்கிறேன்.
கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகுது படம் முடிஞ்சு.
சார், டைட்டில் ரிஜிஸ்டருன்றது ஒரு இடத்துல மட்டும் பண்றது இல்லை சார். சார்.
ஆமாம்,
3 வருஷம் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த டைட்டிலில் வந்து ரெனியூவல் பண்ணாததுக்கு காரணம், இது பதிவு பண்ணாததுக்கு காரணம் ஜாக்குவார் தாங்க.
ஜாக்குவார் தங்கம், ஜாக்குவார் தங்கம் பணம் வாங்கலை.
நீங்கள் போய் அதுக்கு படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட நீங்கள் போகலையா?
இல்லை, ரிலீஸ் பண்ண தான் சார் போனேன். சென்சாருக்கு எனக்கு ஆர்டிஸ்ட் ரெடி சார். இப்போ ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கங்க, இப்போ குழந்தைக்கு பேர் வைக்காமல் ஆதார் கார்டோ ரேஷன் கார்டோ ஏதோ ஒன்று நீங்கள் போய் அப்பீல் பண்ணி வாங்கிட முடியுமா? குழந்தைக்கு பேர் என்ன? மாஸ்க்கு, அதை நான் வச்சுருக்கேன். எனக்கு அதுக்கான இதை கொடுங்கன்னா காசை வாங்க மாட்டேறாரு அவர். இந்த மேடத்தை கூப்பிட்டு சொல்கிறாரு, மேடம் அந்த டைட் நம்மகிட்ட தானே இருக்குது அப்படின்னு கேட்பார். உடனே அவங்க ஆமாம் சார், அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை தம்பி அப்படிம்பார். நல்லா புரிஞ்சுங்க, நான் வந்து அவர் சட்டையை பிடிச்சி என் டைட்டில் கொடு இல்லை காசை வாங்குன்னு கேட்க முடியாது. ஏன்னா அவர் உள்ள எல்லா கேமராவும் எப்போ ஆன் பண்ணுவார் எப்போ ஆஃப் பண்ணுவார்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் வீட்டில் உள்ள 2 கேமராவும் என்றைக்குமே ஆன் ஆகாது. ஏன்னா அவர் வீட்டுக்கு ஏதாவது விபரீதம் நடந்துடும்ட்டு. ஆனால் கில்டில் உள்ள கேமரா எப்போ ஆன் ஆகும் எப்போ ஆஃப் ஆகும்ட்டு ரெக்கார்டே இருக்குது ஹைகோர்ட்டில்.
இப்போ கில்டு மேலே வந்து கடந்த ஒரு 2-3 வருஷமாக பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஜாகுவார் தங்கம் மேலேயே வழக்கு போட்டிருக்காங்க. நிறைய கேமராமேனே ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இது வரைக்கும் இந்த டைட்டில் அவர் கொடுப்பாருன்னு எந்த நம்பிக்கையில் இருந்தீங்க நீங்கள்?
சார், தலைவருங்கிற ஒரு மரியாதை தான் சார். இப்போ நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் டேய் என்னடா அப்படி பண்ணுறான்னு கேட்கலாம். நம்ம எதிரியாக இருந்தால் கோபத்தில் 2 அடி அடிக்கலாம். ஒரு சங்க தலைவராக அதுவும் ஒரு பொது வாழ்வில் இருக்கிற ஒரு மனுஷனை போட்டு நம்ம மரியாதையாக தான் சார் பேச முடியும். அதை நான் இதுக்கு மேலே நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அடிகாலங்களை வச்சு நிறைய பேரை அடித்ததுக்கான ஆதாரமும் இருக்குது. துரை சாருக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, சட்டையை பிடிச்சி இழுத்ததுக்கான ஆதாரமும் இருக்குது. அப்போ நான் போய் ஒரு தனியாளை பண்ணால் என்னை என்ன வேணாலும் செய்வார் சார் அவர். ஏன்னா அவருக்கு பண பலம் இருக்குது, பதவி பலம் இருக்குது, எல்லாம் இருக்குது. எனக்கு எதுவுமே கிடையாது. நான் ஒரு ஆள், எனக்கு 2 குழந்தைங்க, ஒரு ஒய்ஃபு. நான் அடுத்த பிறகு நான் என்னைய காப்பாற்றணும், என் குழந்தைங்களை காப்பாற்றணும். முன்னாள் எனக்கு கூட தோணுச்சு எனக்கு, அவர் வீட்டு முன்னாலே தற்கொலை பண்ணி செத்துட்டோம்னா நடிகர் நடிகர் இயக்குனர் சங்கம் எல்லாம் சேர்ந்து பல லட்சங்களை என் மனைவிக்கு கொடுப்பாங்க, அள்ளி கொடுப்பாங்க. இப்போ பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எங்கேயாவது ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு. ஒரு பொதுக்கூட்டம் வந்து யாராவது இறந்துட்டாங்கன்னா பணம் நிச்சயம். ஆனால் அப்படி நான் நினைக்கல. உழைச்சி சம்பாதிக்கலாம், நம்ம இந்த பேசி பார்ப்போம், பத்திரிகைக்கு இந்த செய்தியை வைப்போம், அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணட்டும். அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே நான் ஒன்றுமே பண்ண முடியாது. எதிர்த்து போராட.